Hi நண்பர்களே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் நன்றி. இந்த நன்றி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோ வந்து நல்ல ஆதரவு கொடுத்துருந்தீங்க. என்ன பண்ற?
நீ பேச
இல்ல, போன வீடியோல இதே மாதிரி தான் நீ வேலை பண்ண.
இப்போ வந்து போன வீடியோ வந்து நல்ல ஆதரவு கொடுத்துருந்தீங்க. நாங்கள் நினச்சி கூட பார்க்கல இந்த அளவுக்கு வியூஸ் போகுன்ட்டு.
ஆமா,
அதே மாதிரி நம்ம போடுற வீடியோ எல்லாத்தையும் வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. எல்லாருமே வேலைக்கு போகிறாங்க, ஃப்ரீ டைமில் தான் வந்து வீடியோ பண்ண முடியும். இவர் வந்து விஐபி. இந்த வீடியோ யாராவது பார்த்தீங்கன்னா, யாராவது வேலை ஏதாவது இருந்துச்சுன்னா பார்த்து இவருக்கு வந்து
அப்படி இல்லை,
வேலை வாங்கி கொடுத்துருங்க.
அப்படி இல்லை, ஒன்றும் இல்லைங்க.
எடுத்துடலாமா?
கொஞ்சம் ஆக்சிடென்ட் சுச்சுவேஷன் காரணமாக நான் போகாமல் இருக்கேன், மற்றபடி ஒன்றும் கிடையாது.
சரி சரி, தின்னு.
ஓகே, நான் ஒரு ஆண்டர்பிரனராக இருக்கிறேன்.
ஏன்ற பிரெக்னென்ட் ஆகிறதா பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஏன்டா
தயவுசெய்து ஏதாவது பார்த்துருக்க.
ஆன்டி பிரெக்னன்ட் கிடையாது, ஆன்டிபிரனர். ஆன்டிபிரனரா?
ஏய், பேசாதடா, படிக்காத தற்குறிப்பில்ல.
மக்களே, இவனுங்க இப்படியே தான் பேசிகிட்டே இருப்பானுங்க. போன வீடியோ போட்டதுக்கு வந்து எதிர்பார்க்கல, அந்த அளவுக்கு வந்து வியூஸ்லாம் போகும்னு யாருமே எதிர்பார்க்கல. அடுத்தடுத்த வீடியோவுக்கு உங்களோட ஆதரவு இருந்தால் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ செய்யறதுக்கு நல்லா மோட்டிவேஷனாக இருக்கும். என்னடா பார்க்குறீங்க, சொல்லுங்கடா.
நம்ம வினோத்துக்கு சொல்லி மூச்சு அழைக்குது. தண்ணி குடிந்தா
தண்ணி
Thank you.
குடிச்சுக்கோ.
தண்ணியில
என்ன பண்றோம்
இப்போ என்ன பண்ண போறோம்னா, வெயில்
ராத்திரி வெயிலா
நைட் 12 மணி.
நாங்க வந்து
இல்ல, சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
அப்படி சொல்லு.
அதனாலதான் நம்ம ஆத்துக்கே போனோம்.
ஓகே, ஆமா,
இப்போ சம்மர் சீசன் என்ன பண்ணுவாங்க, தர்பூசணி ஜூஸ் குடிப்பாங்க.
உண்டை உனக்கு வேணும்.
தர்பாசினி.
பீசினி
தர்பூசணி எல்லாம் வந்து மத்தியானம் தான் ஜூஸ் குடிக்கிறாங்க. அது வந்து தவறானது.
குர்பாஸ் குர்பாஸ்
ஏன்டா
அது வந்து உண்மையாலுமே தவறான செயல். மதியம் குடிக்கக்கூடாது. ஏன்னா வந்து வெயில் சாயந்தரம் நேரத்தில் தான் நம்ம அந்த ஹீட் வந்து நம்ம உடம்புக்குள்ள இருக்கும். அதனால நைட்ல இந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடிச்சிங்கன்னா தான் என்னால் பேசவே முடியல, மூச்சடிக்குது.
தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சற மாதிரி காலையிலயும் ஈவினிங்கும் குடிங்க, சென்டர் விட்டுருங்க. அப்படியா? சரி, ஓகே.
அதனால இப்போ வந்து என்ன பண்ண போறோம்னா, இந்த இருக்கிற எல்லாத்தையும் வச்சு, இல்லை இருக்கிறவங்க எல்லாத்தையும் வச்சு, இருக்கிற பொருளெல்லாம் வச்சு தர்பூசணி ஜூஸ் செய்ய போறோம்.
சரி, அதெல்லாம் விடு. தர்பூசணி வாங்கி 3 நாள் ஆச்சு.
ஆமா,
அது ஸ்ரீவேல் வந்து எக்ஸ்பர்ட்டு.
ஆமா, இவன் தான் எதை நீ தட்டுற தெரியும், நீ தட்டுறதுல எக்ஸ்பர்ட் தான்.
30 பாய் வாங்கிட்டு வந்தேன். இப்படிலாம் சொல்லக்கூடாது.
அவர் வந்து ஸ்பெஷலிஸ்ட்.
இல்ல இல்ல, ஆமா ஆமா, தெரியும் தெரியும்.
இது வந்து எப்படின்னா
No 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 no,
எத்தனை தட்டு தட்டிருக்காரு
ஆமா,
எல்லாத்தையும் இதுலயே தட்டிடு. கம்முனு உட்காருங்க.
சரி, ஒரு நிமிஷம் இது கீழே வை, ஒரு நிமிஷம்.
கம்முன்று
டென்ஷன் ஆகிறேன்டா. தட்டுறத சொன்னோன்னே டென்ஷன் ஆகிறேன்.
இது ஓகே ஓகே, ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்
ஓகே,
இந்த டிசைனர் கம்முனே இருக்க மாட்டேங்க.
சார், ஒரு நிமிஷம் சார்.
ஓகே ஓகே,
ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
சார் இப்போ வந்து போன வீடியோ நல்ல ரீச், அதனால ஆர்வமா வந்து எல்லாரும் வீடியோ எடுக்கிறதுக்கு வந்திருக்காங்கன்னு மட்டும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
சரி, ஓகே ஓகே ஓகே.
தர்பூசணி வாங்கி 3 நாள் ஆச்சு. எல்லாத்தையும் கூப்பிட்டு இப்பதான் வந்திருக்கிறானுங்க. ஒரு வழியா வந்துட்டானுங்க. அந்த
டொப் டொப்னு வந்தா படுத்துருக்கும். சவுண்ட் தட்டு.
இரு இரு இரு.
எப்படி
ஏண்டா நீ தட்டின இடத்துல வந்து
அந்த குழந்தைக்கு ஒரு நிமிஷம், அந்த குழந்தைக்கு வயித்தால போனா தட்டி பார்ப்பாங்கல்ல பொத்து பொத்து, அந்த மாதிரி சவுண்ட் கேக்குது. இப்ப வந்து தர்பூசணி பழுத்துச்சாலியான்னு பாக்கணும்டா. ஃபர்ஸ்ட் பார்க்காம இருந்தோம்னா வேஸ்ட் ஆயிரும். இவன் வேற வாங்கியிருக்கிறான்.
சார், அதை எப்படி பாக்குறது? பழுத்துருச்சு இல்லையா? அறுத்து பார்த்தா தான் தெரியும்.
உண்டியல் போடணும்.
தட்டி பார்த்தாவே பழுத்துரும்.
சரி, காய
சரி, உங்களா நீங்க எல்லாம் கேக்குறீங்கன்னா அதனால உண்டியல் போட்டு பார்த்தா
தட்டி பார்த்தா அது எப்படி அதெல்லாம் தெரியாது.
உண்டியல் போட்டா சும்மா அல்கா அல்வா மாதிரி இருக்கும்.
அல்கா
அல்வா மாதிரி இருக்கும். வேணும் பாருங்க.
டேய், 2 ரூபா குடுறோம்.
உண்டியல் போடப்பா. ஆடு ஆடு வெட்டுறது
உண்டியல் போடுறாங்கல்ல.
இந்த மாடா இந்த காமெடி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி காமெடி எல்லாம் இங்க வேண்டாம். இது வந்து ஜூஸ் போடுறதுக்காக வந்திருக்கிறோம். சீக்கிரம் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு வீட்டுக்கு போலாம். பழுத்துருக்குமா சின்றி?
அல்வா மாதிரி இருக்குன்னு சொல்லியாச்சு.
இரு இரு, இப்ப
எனக்கு கொஞ்சம் உனக்கு கொஞ்சம் கேட்க கூடாது. எனக்கு மட்டும் தான்.
டேய், இங்க பாரு.
அப்பா சென்ட்ரல் குத்துங்க ஜி.
சென்ட்ரல் குத்துச்சி.
இல்ல குத்தாங்க.
உள்ள போயிடுச்சு.
Okay okay.
இந்த மாதிரி உண்டியல நீங்க பார்த்ததுண்டா?
சைட்லயே குத்தி வச்சிருக்கீங்க.
அது உள்ள போயிடுச்சு, வராது. அதே எப்படி அல்வா?
அதேதான்.
நம்ம எடுத்தாலும் பண்ணாலும் விடுறதில்ல.
இந்த சைடு
அதையும் இதையும் சொல்லிக்கிறது.
ஏ பழுத்துரு சார்.
எப்படி?
சின்றி வந்து அருமையா பழுத்திருக்குது.
கொஞ்சம் கொடு.
சின்றி வந்து நல்லா தட்டுவான்னு தெரியுது
ஏண்டா, வெள்ளையா இருக்குது.
எப்படி இனிப்பா இருக்குது, சக்கரையா இருக்குது.
சரி டேய். சரி டேய், நல்லா இருக்கே.
ஜி, தட்டி பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுங்கிறான்டா.
டேய், சரி.
இது என்னத்து ஊத்துறதுங்க?
இல்ல, அது கடைசியில அதுக்குள்ள ஊத்திக்கலாம்.
ஃபர்ஸ்ட்
வெள்ளை வெள்ளையா இருக்குது.
வெள்ளையா இருக்குது இங்க பாரு.
நண்பர்களே, ஸ்ரீவேல் எடுத்த பழம்.
காட்டிடுறேன்.
வேற எதுக்குள்ளேயே கை வர மாதிரி விடுறானே.
பழம் மாதிரி இருக்குது.
சரி, எலுமிச்சங்காய் இப்படி பண்ணுங்க. இது பண்ணுவாங்க எப்படி?
உருட்டுவாங்க.
உருட்டுறதுல ஸ்பெஷலிஸ்ட் வந்து
உருட்டுதல் ஸ்ரீவேலு.
எதா இருந்தாலும் ஸ்ரீவேலு ஸ்பெஷலிஸ்ட். உருட்டுதல், அமுக்குதல், தட்டுதல்.
ஏய் ராஸ்கல், ஏன்டா தட்டுன?
ஏன் கோவப்படுற? வேணும்னா நீ தட்டிக்க.
ஏன்னா கொஞ்சம் பொடி பொடியா.
டேய், அதான்டா அந்த மத்து இருக்குல்லடா, அதை வச்சு அப்படியே டேய், அல்வா துண்டு மாதிரி போகுது.
இதை வச்சு
ஸ்ரீவேல் அல்வா.
அல்வா எப்படி?
ஸ்ரீவேல் பேரு அல்வா.
அல்வா இவன் அல்வா.
அல்வா இல்ல, அழுக்கு.
இது யாரா வாங்கிட்டு வந்தது?
நீதான்.
ஏன்டா
கெட்டு போச்சுங்க, அது போடக்கூடாது.
கொஞ்சமா செவனம் ஊத்திக்கலாம்.
கொஞ்சம் இருக்குது.
இழந்த வடை போடலாமா?
வேண்டாம் வேண்டாம்.
டேய், எழுதுற போடல. ஏன்டா உங்களை செரி பழம் அந்த பாக்கெட்டோட வாங்க சொன்னா இது என்னடா மசாலா மிக்ஸ் மாதிரி வாங்கி வச்சிருக்கீங்க?
கத்தி
எலுமிச்சை பழம் போட்டுக்கலாம்.
சரி.
இந்த அழுக்கெல்லாம் கையில போட்டு இந்த
ஏய், என்னடா இப்படி உழப்பிட்டு இருக்கு கருமாந்திரம்.
Sorry bro.
குர்ரா கத்திங்க.
வடக்கா
ராஜஸ்தான் எலுமிச்சம்பழம்.
ராஜஸ்தான் எலுமிச்சை பழம்.
பாளையத்துல ஒண்ணும் இல்லை.
என்னடா புளிப்பு ரசமா?
டேய் வழக்கா, டேய் குத்துறா நீ, டேய் நீ குத்துறா குத்துறா.
குத்துறதுல வந்து சூர்யா.
குத்துறன்னு சொன்னீங்களே, குத்தாமத்தான் போனீங்களே சின்னம்மா.
ஏய், கை வேற ஒரு பக்கம் வரமாட்டேங்குது ஐயா.
அவர் என்ன லைன் வேறு
தெரியல.
தவறு.
அப்பா பேச நீ கம்முனு, நான் குத்திக்கிறேன்.
அது முதலே வாங்க வேண்டியதாடா, இத்தனை நேரம் குத்துறது.
குத்துறது யாரும் உடம்பு இல்லை.
A few moments later.
நண்பர்களே, இப்போ வந்து நம்ம வந்து அதுக்குள்ளே ஆக்டிங்கே சொல்லிடுறேன்.
ஓகே
இப்போ வந்து நான் வந்து டாக்டர் திவாகர் பிபிடி அவர்கள், அவர் ஃபேன் நாங்க எல்லாருமே.
ஹார்ட் கோர் ஃபேன் நான்.
எல்லாருமே ஃபேன்.
ஹார்ட்.
அண்ணா, தயவு செய்து நீங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க ஃபேன் மிகப்பெரிய ஃபேன் நாங்க. என்ன ஸ்டார்ட் பண்ணலாமா? என்னப்பா ஆரம்பிக்கலாமா?
நான் ஆரம்பிச்சிட்டேன்.
சாரிண்ணா, சீரியஸா பண்றா. அவர் எவ்வளவு பெரிய ஆளு.
ஓகே.
ஹெலிகாப்டர்ல போயிட்டு வந்துடுறா.
நாமளும்
என்ன இப்படி ஓடி போயிடுறாங்கிற?
இப்படி
உண்மையாலுமே வெயிலுக்கு வந்து இந்த பலாப்பழம், சாரி தர்பூசணி சாப்பிட்டீங்கன்னா உண்மையாலுமே வந்து உடம்புக்கு நல்லது.
குளிர்ச்சி.
குளிர்ச்சி. அது நைட் சாப்பிடணும்.
தலையில இருந்து கால் வரைக்கும் குளிர்ச்சியா இருக்கும்.
இன்னொரு டம்ளர் இங்க.
நானும் ஒரு 3 நாளா பாக்குறேன், ஒரு நாளாவது தர்பூசணி சொல்லுவாங்களான்னு. இவன் பலாப்பழம் ஜூஸ் போடலாங்கிறான், இங்க பலாப்பழம் சாப்பிடலாம். எப்பதான் இது தர்பூசணி ஒத்துக்குவாங்கன்னு எனக்கே தெரியல. இது ரொம்ப கஷ்டமான டிஷ், யாருமே பண்ண முடியாதது.
Kolarunanbargal ஃபர்ஸ்ட்.
அது கோளாற பண்ணிட்டு போயிட்டே இருப்போம்.
ஒரு படத்தோட காட்சிகள், சின்ன கற்பனை. எந்த படம்னு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா எங்களுக்கு தெரியல, ரீக்ரியேஷன் பண்ண போறோம். டேய் தம்பிகளா, அதில் விஷம் கலக்கிட்டுக்கேன், எடுத்து குடிங்கடா.
என்னடா பாக்குறீங்க? அண்ணன் சொன்னா தம்பி கேட்கணும்டா.
சரிங்கடா.
சரிங்களா, எடுத்து குடுறா, குடிக்கிறோம்டா.
புள்ள குடுறா.
செத்து போயிடுறேன்.
அண்ணன் சொன்னா தம்பி கேட்கணும், தம்பிக்கு ஒண்ணு அண்ணன் பார்க்கணும்டா. அதுதான்டா அண்ணன் தம்பி உறவுங்கிறது.
மனுஷங்கடா நீங்களா? கை வேற வலிக்குதுடா.
குடிடா.
குடிச்சாச்சு, அவங்களுக்கு கொடுத்துக்கோ.
கடைசி தம்பி குடு.
முடியப்பா மூக்குல.
கடைசி தம்பி குடி.
சூப்பரா இருக்குதா தம்பிங்களா? அண்ணனுக்கு கொஞ்சம் ஊத்தி விடுங்க. அண்ணனுக்கு கொஞ்சம் ஊத்தி விடுங்க.
இந்தா, வாயை திற, வாயை திற. இந்தா, ஊத்து, ஊத்து. குத்து. தம்பிக்கு நாங்க மட்டும்
தர்பூசணி ஜூஸ் கிடையாது, தர்பூசணி அல்வா.
பரவாயில்ல,
சரி ஓகே நண்பர்களே, இதோட இந்த வீடியோ முடிச்சிருவோம். அடுத்த வீடியோ வந்து இது கூட தரமான வீடியோ வந்து வந்துட்டே இருக்கு. மறக்காம தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே இருங்க.
ட்ரை பண்றோம்.
ஓகே.
அடுத்து எதுல ஜூஸ் போடலாம்னு சொல்லிட்டு நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க.
மறுபடியும் ஜூஸா?
அமுகு டுமுகு அமால் டுமால்.